Dindigul மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள அன்னசமுத்திர கண்மாய்க்கு சிறுமலையிலிருந்து வரும் வரத்து வாய்க்காலே இல்லாமல் 20 ஆண்டுகளாக இப்பகுதி மக்களின் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு கிணறுகளிலும் போர்வெல்களிலும் தண்ணீர் இல்லாமல் பரிதவித்து வருகின்றனர். இந்த அவல நிலையை போக்க அரசு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் தற்போது சிறுமலையாறு நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் நிரம்பி மறுகால் வழியாக செல்லும் தெப்பங்குளம் கம்மாய்க்கு செல்லும் தண்ணீரை அன்னசமுத்திர கம்மாய்க்கு பொதுமக்களே திருப்பி தண்ணீர் நிரப்பி கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் முருகத்திரம்பட்டி தெப்பங்குளம் கம்மாய் விவசாயிகள் கொடுத்த புகாரின் பேரில் அந்த தண்ணீர் நிரப்புவதை தடுப்பதற்காக அதிகாரிகள் வந்தனர். அங்கு வந்தபோது அதிகாரிகளிடம் காரசார வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் அன்னசமுத்திர கம்மாய்க்கு தண்ணீர் நிரப்புவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே நாங்கள் தண்ணியை இங்கிருந்து கொடுப்போம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு விவசாயி விஷம் குடித்து தற்கொலை செய்வதாகவும் விஷப்பாட்டிலை காமித்ததால் மீண்டும் பரபரப்பு பஞ்சமில்லை. காலங்காலமாக போராடி தண்ணீர் பெற வேண்டிய அவல நிலையில் அன்னசமுத்திர கம்மாய் இருக்கிறது. நிரந்தர தீர்வாக தமிழக அரசு இப்பகுதியில் நிலத்தடி நீர் பெறுவதற்கு ஏற்ப தண்ணீர் நிரப்புவதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.
நம்ம சேனல்ல அந்த இதை அடைக்கவே கூடாது. நம்ம அடைச்சது தவறு. நம்ம அந்த இதைத்தான் நீங்க கேட்கணும். அதுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்.
இந்த குளத்துக்கு வந்து கொஞ்சமாவது தண்ணி தெரியலன்னா நாங்க குடத்தை தூக்கிட்டு பொதுமக்கள் பூரா வழியே அலைய வேண்டிய சூழ்நிலை.
2 வருஷம் விடுங்க, அந்த வேலையை நாங்க பார்த்து கொடுத்துறோம்.
ஏம்மா, அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இதை செய்யுங்கம்மா.
அது பெஸ்ட் எல்லாம் நாங்க உடனே பார்க்க முடியாது.
இதை மட்டும் உடனே வருதுன்னு சொல்றீங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் எழுதி கொடுங்க. ஒரு